லண்டனைச் சேர்ந்த சந்திரன் அவர்கள் வழங்கிய 12 மிதிவண்டிகளில் தற்பொழுது இந்த காணொலியுடன் 11 மிதிவண்டிகள் பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வவுனியாவைச் சேர்ந்த 2 வறுமைக்குள்ளான மாணவிகளுக்கு இந்த மிதிவண்டிகள் இப்பொழுது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மீதம் ஒன்று இருக்கிறது, அது நாளை வருகிற அந்த அடுத்து வருகின்ற காணொலியில் இதை பார்க்கலாம். மிக்க நன்றி சந்திரனா, உங்களுடைய பெரும் உதவிக்கும். இதனால் பல மாணவிகள் மாணவர்கள் பலன் பெற்றுள்ளார்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி அண்ணா. ஆம், இந்த உதவியை வழங்கியது வேறு யாருமில்லை, கொடுத்து கொடுத்து சளைக்காத கொடைவள்ளல் அன்போனன் சந்தன் அவர்கள் வழங்கிய மிதிவண்டிகள் இவையாகும். நன்றி அண்ணா.
உங்களோட பேர்?
தீனா ஹரிசனா.
நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
வனப்புதுக்கம் கனிஷ்ட வித்தியாலயம்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
5ஆம் ஆண்டு.
இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு என்னத்தில் போகிற நீங்கள்?
நடந்து.
நடந்து. இப்போ எத்தனை கிலோமீட்டர் வரும்?
1 கிலோமீட்டர்.
அப்போ நீங்கள் சைக்கிள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க தானே? அப்போ இந்த சைக்கிளை உங்களுக்கு வன்னிமைந்தன் யூடியூப் மற்றும் டிக்டாக் தளத்தினால வழங்கப்படுது. என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
நன்றி கூற விரும்புகிறேன். வன்னிமைந்தன் யூடியூப் மற்றும் டிக்டாக் தளத்திற்கு சைக்கிள் தந்ததுக்கு நன்றி கூறுகிறேன். இனி நான் சைக்கிளில் போயிட்டு ஸ்கூலுக்கு சைக்கிளில் போயிட்டு கூட மார்க்ஸ் எடுப்பேன் என்று சொல்கிறேன். நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
தேனா மதுசாயினி.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஓமந்தையில்.
ஓமந்தூர். எத்தனையாம் ஆண்டு?
12.
ஸ்கூலுக்கு ஒவ்வொரு நாள் என்னத்தில் போகிற நீங்கள்?
நடந்து.
எத்தனை கிலோமீட்டர் வரும் ஸ்கூல்?
ஒரு 1.5 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டர்ஸ் தான் நடந்து போகிற நீங்கள்.
ஓ.
இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு வன்னிமைந்தன் யூடியூப் மற்றும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உண்மையாக நான் எதிர்பார்க்கல. வன்னிமைந்தன் டிக்டாக் மற்றும் யூடியூப் தளத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த சைக்கிள் கிடைச்சதுக்கு வந்து நான் ஒவ்வொரு நாளும் ஸ்கூல் நடந்து போகிறேன். இப்போ இனிமேல் நான் சைக்கிளில் போய் நல்லா படிக்கலாம், நேரத்துக்கு ஸ்கூல் போகலாம்.
Mainthan YouTube TikTok YouTube TikTok தான் மற்றும் வணக்கம்.
மற்றும் தளத்துக்கு நன்றி, வணக்கம்.